மக்களை, மக்களுக்கான அரசியலை நாம எவ்வளவு வியாபாரமாக்கி இருக்கோம்னு பாருங்க. மக்களை வழிநடத்துறவர்களாம் தலைவர்கள். மக்களை வைத்து வியாபாரம் பார்ப்பவர்கள் ஒருபோதும் தலைவர்கள் இல்ல. தமிழ்நாட்டுல அப்படிப்பட்ட தலைவர்கள் ஜெயிச்சதா சரித்திரமே இல்ல. மக்களுக்காக யார் களத்தில் இருக்கிறார்களோ, மக்கள் பிரச்சனை யார் கையில் எடுக்கிறாங்களோ, மக்களை வென்றெடுக்கிறவர்கள் தான் தலைவர்களாக நின்று இருக்கிறார்கள். வரலாறு அவர்களை தான் தலைவரா ஒத்துக்கிறோம். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா 20 லட்சம் கொடுத்தாச்சு அப்படின்னு 2 நாளா பரப்புரை பிரச்சாரத்தை விஜயினுடைய ரசிகர் மன்றம் செஞ்சுட்டே இருக்கு. மகிழ்ச்சி, பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில நிவாரணம் கொடுக்கணும், அதுல மாற்று கருத்தே எனக்கு இல்ல. ஆனா அந்த நிவாரணத்தை கொடுத்து அவங்க வாங்கிய அந்த உரை இருக்குல்ல, அந்த நிவாரணத்தை பெற்றுக்கொண்ட மக்களினுடைய உணர்வுகள் இருக்குல்ல, அதை இவங்க எப்படி பிரதிபலிச்சாங்க? என் பிள்ளையே செத்தாலும் பரவாயில்லங்க, நான் விஜய் பக்கத்துல நிப்பேன். என் தம்பியே செத்தாலும் பரவாயில்லங்க, நான் விஜய் பக்கத்துல நிப்பேன். நான் விஜய போய் பக்கத்துல பாக்குறேன், எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்ததே என் புள்ளதான். எனக்கு பேரை கொடுத்துட்டான். யாரு? செத்து போன அந்த குழந்தை பேரை கொடுத்துருச்சான். இது போன்ற வீடியோக்கள் நமக்கு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது.